வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக மிக முக்கியமான நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக தற்பொழுது எடப்பாடியுடன் சண்டை போட்டுள்ளார்கள். எடப்பாடி அதிமுகவின் கொள்கைக்கு எதிராகவும் தொண்டர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார். தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு மூன்று முறை தற்பொழுது கடிதங்கள் அதிமுகவிற்கு கொடுக்கப்பட்டு விட்டது. கடைசி வாய்ப்பையும் எடப்பாடி பயன்படுத்த தவறிவிட்டால் இரட்டை இலை சின்னம் முடக்குவதோடு மாநில கட்சி என்ற அந்தஸ்தும் இழக்கக்கூடிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்படும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதிமுகவை வீழ்த்த யாருக்கும் தகுதியில்லை என்று சட்டசபையிலேயே ஜெயலலிதா அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் அவரது கனவை ஒட்டுமொத்தமாக உட்கட்சி மோதலின் காரணமாக நீங்கள் அதை சரிகட்டி விட்டீர்கள் என்றும் எடப்பாடிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் தெரிவித்து வருகிறார்கள். சரி, இப்பொழுது நிர்வாகிகள் என்ன கூறுகிறார்கள்? அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு முக்கிய பதவியையும் அவர் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும். இது தனிப்பட்ட ஒருவருக்காக கிடையாது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நாம் கொடுக்கின்ற மரியாதை, அவர்களால் தான் அதிமுக இத்தனை ஆண்டுகளாக வெற்றியடைந்தது என்றும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இப்பொழுது உயிருடன் இருந்திருந்தால் நிச்சயம் எடப்பாடியின் செயல்பாடுகளை பார்த்து கொண்டு சும்மா இருந்திருக்க மாட்டார்கள் என்றும் முன்னாள் அமைச்சர்களும் தெரிவித்து வருகிறார்கள். சரி, தென் மாவட்ட நிர்வாகிகள் என்ன கூறுகிறார்கள்? ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் சட்டசபை தேர்தலை நடத்த முடியுமா? பிரச்சாரத்திற்கு தென் மாவட்டங்களில் உங்களால் உள்ளே வர முடியுமா? அப்படியே வந்தாலும் உங்களால் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஓட்டுக்களை பெற்றுவிடுவீர்களா என்ற கேள்விகளையும் தற்பொழுது தென் மாவட்ட நிர்வாகிகள் கேள்விகளாக இணையதளங்களில் பதிவுகளையும் செய்து வருகிறார்கள். மறுபக்கம் கூட்டணி இல்லாமல் அதிமுக தத்தளிக்கிறது. திமுக பலத்த கூட்டணியோடு தமிழகம் முழுவதும் அரசியல் பயணத்தையும் மேற்கொண்டு வருகிறார் தமிழக முதல்வரும் திமுகவின் தலைவருமான ஸ்டாலின் அவர்கள். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய வேண்டும் என்றும் தீவிரமாக உழைத்து கொண்டிருக்கின்ற திமுக நாம் என்னதான் செய்து கொண்டிருக்கிறோம் என்று செங்கோட்டையன் உட்பட பலரும் அதிமுகவின் தலைமைக்கு எச்சரிக்கையும் செய்து வருகிறார்கள். சரி, உங்களது பார்வையில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைக்கலாமா? அதிமுகவின் நிர்வாகிகள் ஓபிஎஸ் பக்கம் செல்வது சரிதானா என்பதை கூறுங்கள்.